இடும்பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. வல்லவம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச்செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திரு நாமங்கள் தோத்திரமே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிச் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம். உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்தின் ஊடாக மிகச் சிறப்பாக 36 நாட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களுடைய சிறப்புகளை பாடல் பெற்ற தலங்கள் மூலம் பரசிவனார் பேரருள் என்கின்ற தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே இன்றைக்கு 30வது நாள். இன்றைய தினம் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய மலேசியாவில் இருந்து சிவத்திரு சர்வேஸ்வரன் கணேசன் அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த நல்ல நிகழ்ச்சியை யூடியூப் வாயிலாகவும் பேஸ்புக் வாயிலாகவும் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம். இன்றைய தினம் திருநாவலூர் என்று சொல்லக்கூடிய திருநாமநல்லூர், திருமுதுகுன்றம் என்று சொல்லக்கூடிய விருத்தாச்சலம், திருவெண்ணெய்நல்லூர், திருக்கோவலூர், திரு அறையணி நல்லூர், திரு இடையாறு என்கின்ற 6 தலங்களை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இதனை வழங்குவதற்காக சிவத்திரு சர்வேஸ்வரன் கணேசன் அவர்கள் மலேசியாவிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த நல்ல உரையினை வழங்குமாறு பணிவன்போடு கேட்டு மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.